ஆண்டவா, இந்த நாட்டில் எல்லாரும் ஒற்றுமையாக எப்போதும் நல்லா இருக்கணும். அதைத்தான் உங்ககிட்ட நான் வேண்ட வந்திருக்கேன்.
ஆண்டவா, என்னை கொஞ்சம் பாரு ஆண்டவா. வானத்தில் எத்தனையோ நட்சத்திரங்கள் இருந்தாலும் அதில் ஒரு சில நட்சத்திரம் மட்டும் பிரகாசமாக மிளிரும். அந்த மாதிரி திரைத்துறையில் என்னையும் ஒரு சிறந்த நட்சத்திரமாக மிளிர வையப்பா. என்னை பாரப்பா.
ராமு, இந்த கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பார்த்தியா எவ்வளோ ரம்மியமாக இருக்கு.
ஆமாம்ல, நல்லா இருக்குண்ணே.
ரொம்ப சிறப்பான ஏரியா. இந்த மாதிரி லைஃப் நான் பார்த்ததே இல்லை. இங்கே ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும், சரியா?
எடுக்கிறோம்.
ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறோம், அப்படியே பிரகாசமாக இருக்கணும், பார்த்தா பயங்கரமாக இருக்கணும், சரியா?
ம், கண்டிப்பா. சொன்ன மாதிரி இந்த இடம்லாம் இத்தனை நாள் நம்ம கண்ணில் படாமே போயிடுச்சு பார்த்தீங்களா?
இத்தனை நாளாக கண்ணில் படவே இல்லை.
அதை பாருங்க, எலுமிச்சம்பழம்
ஆமாம்
டாக்டரால யானை
ஆமாம், அந்த இடத்துல ஃப்ரேம் வச்சுக்கணும்.
How long can you hold onto your breath for? It's been too long now. I think that I'm bored. I second guess you, I second guess me, I second guess them. Don't second guess me. Live in the moment, 'cause we are so free. And in this moment, life is like a dream. Live in the moment, 'cause we are so free. And in this moment, life is like a dream.
Anna
So come on.
எவ்வளோ பச்சை பசேன்னு அப்படியே ரொம்ப பிரமிப்பாக இருக்குல்ல.
அண்ணா ஆமாண்ணே,
இந்த பச்சை பசேன்னு இருக்கிற அந்த மரங்களை பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத சந்தோஷமா இருக்குல்ல.
ஆமாண்ணே, எங்கேயும் இருக்காத ஒரு அமைதி இந்த இடத்துல இருக்குண்ணே.
ஆமாம்
பேசாம இங்கே தங்கிடலாங்கிற மாதிரி தோணுதுண்ணே.
ஆமாம்.
அற்புதமா இருக்குண்ணே இந்த இடம்லாம்.
பாரு, கோயிலுக்கு வந்து எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி சாமியை கும்பிட்டா நான் இப்படித்தான் இருப்பேன்னு சொல்லி இங்க பிச்சைக்கார உட்காந்துருக்கான். இவங்களை பார்க்கும்போதெல்லாம் நம்மளுக்கு அப்படியே என்னோட மூடே அப்செட் ஆகுது.
You know what I know.
சை.
You know what I know. I need to hold you close to me, to me, to me, to me, yeah.
ஏ ராமு, அவங்களுக்கு ஏதாவது சில்லறை காசு போட்டு வா.
Muthanna, இவனுக்கு போலி சாமியார் முத்தண்ணா, இவங்களுக்கு போய் காசு போட சொன்னியேண்ணா.
ஏயா, இந்த மாதிரி புனிதமான கோயில் வந்து ஏன் அப்படி ஏமாத்திருக்கீங்க? கையில நல்லா தான் இருக்கு, உழைச்சு சாப்பிட வேண்டியதானே?
அவசரப்பட்டு எல்லாத்தையும் ஒரே மாதிரி முடிவு எடுத்துடாதீங்க. இந்த மாதிரி போலிச்சாமியார் உருவாகிறதே உங்களாலதான்.
ஏயா, உனக்கு காசு போட்ட பாவத்துக்கு எங்களே தப்பு சொல்றியா?
சாமி, பெரியவர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா, பாத்திரம் வந்து பிச்சை போடணும்னு? என் கால் ஊனம்தான், என்னாலே உழைச்சி சாப்பிட முடியும். நான் என்ன பாவம் செஞ்சனோ, என் குடும்பத்தில் ஆதரவு இல்லாமல், நண்பருடைய சொல் பேச்சும் கேட்காம, கால் மட்டும் ஊனம் இல்லை, இன்னைக்கு மனசு ஊனமாயி இந்த இடத்துல நிற்கிறேன். ஆண்டவனுக்கு சேவை செய்யணும், ஆண்டவனே அண்டி பிழைப்பவனும் தான் இந்த காவி உடை கட்டுவாங்க. எங்களுக்கு அந்த ஆண்டவனை தவிர யாருமே இல்லைங்கிறத உணர்ந்து எங்களுக்கு எந்த ஆசாபாசங்களும் இல்லைங்கிறத காட்டிக்கித்தான் இந்த காவியோட.
அப்புறம் ஏன் பிச்சை எடுக்கிறீங்க?
என் தேவைக்கு நானாக கேட்டு வாங்கினா அது பிச்சை. என் தேவை அறிஞ்சு நீங்களா கொடுத்தா அதை நான் வாங்கிட்டா அதுதான் யாசகம். கை நீட்டி பிச்சை கேட்கல, யாசகம் வாங்குறோம். நீங்கள் போடுற ஒவ்வொரு யாசகமும் உங்கள் புண்ணியத்தோட சேமிப்பு. இது தெரியாம இதோ இந்த அன்ன பாத்திரத்தை பார்த்து பிச்சை போடுற மாதிரி போடுறீங்க. அந்த மாதிரி போலிசாமியோட நடிப்பை பார்த்து ஏமாந்து அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க. இப்படி எல்லாம் இருக்கிறனால தான் இந்த மாதிரி போலிசாமியாரில் உருவாகுறாங்க. நான் உங்களை குறை சொல்ல தம்பி.
திரும்ப மேக்கப் போறியா? தெரியாம
யோ, இந்த சாமி சொன்னதை கேட்டியா? உனக்கெல்லாம் ஒரு விக்கு, ஒரு தாடி வேற.
முத்துனா, இவரு
சார், சார் நீங்க ஜப்பான் தாத்தா படத்தோட ஹீரோ தானே சார் நீங்க?
சார்
சார் நீங்க
சார் நீங்க எங்க சார் இங்க? ஷூட்டிங் ஏதாவது நடக்குதா சார்? இல்ல கேமரா சார், பிராங்க் ஷோ ஏதாவது பண்றீங்களா? நீங்க எப்படி சார் இங்க? சொல்லுங்க சார்.
ஓ, நீங்க எல்லாம் சினிமாக்காரரா? நீங்க நினைக்கிற ஆள் நான் இல்லப்பா, நான் ஒரு பிச்சைக்காரன். போங்கப்பா போங்கப்பா, என் வேலையை நான் பார்க்குறேன்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார். சார் நீங்கள் ஊரை வேணா ஏமாத்தலாம், எங்களை ஏமாற்ற முடியாது சார். ஏன் நாங்கள் சினிஃபீல்டு இருக்க ஆளுங்க தான். எதுக்கு சார் இந்த வேஷம்? என்னாச்சு
சார் ஷூட்டிங்கும் இல்லை, ப்ராங்க் ஷோவும் இல்லை, ஏதாவது வேண்டுதலுங்களா சார்?
என்னாச்சு சார் சொல்லுங்க. ஏன் உங்க ஃபேஸே ஒரு மாதிரி வாடி இருக்கு, ஏன் என்னாச்சு சொல்லுங்க சார்.
வேண்டதும் இல்லை, ஷூட்டிங்கும் இல்லை சாமி, என் பிஸி அதான் அப்படி இருக்கு.
மன்னிச்சிருங்க சார், உங்களை தெரியாம நான் திட்டிட்டேன். நாங்க உங்க படம் பல படங்களை பார்த்துருக்கோம் சார். உங்க படங்க எங்களுக்கு நிறைய பேத்துக்கு இன்ஸ்பிரேஷன் சார். உங்களை இந்த இடத்துல இந்த ஒரு கோலத்துல சத்தியமா எதிர்பார்க்கல சார். இந்த ஷூட்டிங் இல்லைன்னா ஏதாவது வேண்டல சார். புரியல சார் எங்களுக்கு.
புரியல சார். நீங்கள் பெரிய ஹீரோ, நீங்கள் எதுக்கு சார் இங்கே வந்தீங்க? உங்களுக்கு ஏன் சார் இந்த நிலமை?
சொல்லுங்க சார்,
கரெக்டாக எங்களை கைவிட்டாப்பா.
என்னாச்சு சார்?
அதான்ப்பா, நீங்கள் பார்த்தீங்கல்ல அந்த ஜப்பான் தாத்தா படம், அதில் ஹீரோவா என்னத்தான் காட்டுனாங்க.
ஆமா சார்.
ஆனால் அதில் நான் நடிக்கல.
சார் சார் இந்த படம் முழுக்க உங்களை தான் பார்த்தோம் சார்.
என்ன சார் சொல்கிறீங்க?
இப்ப நாங்க பார்த்தல பொய்யா?
நீங்கள் பார்த்ததெல்லாம் உண்மைதான். படத்தில் என்னத்தான் காட்டியிருக்காங்க, ஆனால் அதில் நான் நடிக்கலப்பா.
என்ன சார் சொல்றீங்க சார்? படம் முழுக்க உங்க மூஞ்சித்தான் சார் பார்த்தோம். கொடி கட்டி கொண்டாடணுமே சார் உங்களை. பல பக்கம் ஃபிளக்ஸ் எல்லாம் வச்சு கொண்டாடணுமே.
நம்மளெல்லாம் கைவிட்டுட்டாப்பா. தன்னோட கையில் இருக்கிற மீனை எடுத்து தூக்கி போட்டு ஒரு கம்ப்யூட்டர் எடுத்துட்டாப்பா. எத்தனை கலைஞர்கள், எத்தனை டெக்னீஷியனுங்க, எத்தனை நடிகருங்க, எல்லாரோட வாழ்க்கையும் போச்சு. ஜாட காட்டாதப்பா. நானும் சின்ன சின்ன ரோல்ல பல படங்கள்ல நடிச்சிருக்கேன். ஆனா இன்னைக்கு வாய்ப்பு வந்துரு, நாளைக்கு முதல்ல வந்துருவோன்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தேன். ஒரு நாள் நீங்க பார்த்தீங்கல்ல ஜப்பான் தாத்தா, அந்த படத்துக்கு நடிகர்கள் என்னை கூப்பிட்டார். நானும் ஒரு வாய்ப்பு வந்துருச்சு, இனி நானும் என்னோட கனவெல்லாம் நிறைவேறி போயிடலான்னு நேராக போன ஆசையோடு போனேன். நான் மட்டும் இல்லை, என்னை போல சினிமாவில் இருக்கிற பாதி பேருக்கு அந்த சினிமாவை விட்டால் வேறு எந்த தொழிலும் தெரியாதுப்பா. அவங்களுக்கெல்லாம் இனி என்ன பண்ணுவாங்களே தெரியலையே. சின்ன வயசுலேருந்து இந்த கலைக்காக தன்னோட குடும்பம், வாழ்க்கை எல்லாத்தையும் விட்டுட்டு தன் இளமையெல்லாம் போக வரைக்கும் இப்போ வந்துடும் வாய்ப்பு, நாளைக்கு ஜெயிச்சிருவோன்னு அல்லும் பகலும் தூங்காம இந்த கலைக்காகவே தன் வாழ்க்கை பூரா இழந்திருக்கோம். இப்போ வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு வந்தது. ஒரு நாள் நீங்கள் பார்த்தீங்களா, ஜப்பான் தாத்தா அந்த படத்தில் நடிக்க எனக்கு வாய்ப்பு கூப்பிட்டாங்க. வாய்ப்பு கூப்பிட்டு இருந்தா அதுக்காக நான் போனேன். போகும்போது அங்கே
கம்பெனி இந்த மாதிரி ஸ்கூல்ல அப்படின்னு சொல்லிட்டு. சார் வணக்கம், வாங்க வாங்க உட்காருங்க சார். சார், நான் சொன்ன ஆர்டிஸ்ட் இவர் தான் சார். நடிக்க போட சார், கொஞ்சம் ஃபைனான்ஸ் வசதி இல்லைங்க சார். எப்பா நேற்று தான் பணத்தை வாங்கிட்டேன், இப்பதான் ஃபைனான்ஸ் கிடைக்குன்னு சொல்ற? இல்லை சார், ஏற்கனவே சொல்லிட்டு சார்.
இவர் எப்படி ஜப்பான் தாத்தாவை காட்ட முடியும்? பார்த்தா வில்லன் மாதிரி இருக்காரு.
என்னையா பணத்தை வாங்கிட்டு ஹீரோ சான்ஸ் தரேன்ட்டு இல்லைங்கிறியா? யோ, என்ன சொல்லியா கூட்டிட்டு வந்த?
சார் இல்லைன்னா நான் இன்னும் முடிவு பண்ணல.
யோ, நீ என்னையா முடிவு பண்றது? உன்னை டைரக்டரா நாங்க முடிவு பண்ணணும்.
நடிக்க கூட்டிட்டு வந்தியா இல்ல பிரச்சனை பண்ண கூட்டிட்டு வந்தியா?
இல்லைண்ணா, வாய்ப்பு கொடுத்தா பணம் போடுவார்ல, அதுக்கு தானே கூப்பிட்டு.
நோ, இதுல எனக்கு உடன்பாடு இல்லை. வேணா ஒரு வாய்ப்பு, சரியான ஆர்டிஸ்ட் எனக்கு கிடைக்கலன்னா பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்க.
ஆடிஷன் கூப்பிட்டாங்க, அதனால தான்.
ஏய், கண்ணு தெரியாத ஐயா.
ஸ்டைல்.
ஐயா வர்றது வாய்ப்பு கேட்டு இதுல ஸ்டைல் வேற சூப்பர் ஸ்டார் ரஜினி மாதிரி. போயா போய் உன் திறமை காமிவோம். கொஞ்சம் நடிச்சு பெரிய ஆள் ஆயிட்டா அப்புறம் நாம இவனை பிடிச்சி தொங்கிட்டு கிடக்கணும்.
ரொம்ப
இல்லை தலை எழுத்து.
வணக்கம்.
ஆடிஷனுங்களா? ஓகே ஓகே ஓகே, வர சொல்லுங்க.
சார் வணக்கம். நான் மல்லிகார்ஜுனன்.
வாங்க வாங்க, உங்களை மாதிரி ஒரு ஆர்டிஸ்டை தான் நாங்கள் எதிர்பார்த்துருந்தோம். உட்காரு.
சார், உங்களுக்கு ஓகே ஆவார் போல தெரியுது.
சும்மா இருங்க சார், அதை நான் தான் சொல்லணும். இது ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜி மேக் பண்ணுற படம்ன்றதுனால சில பல கண்டிஷன்கள் இருக்குது.
சரி சரி
அதுக்கு நீங்கள் ஒத்துழைச்சிங்கன்னா இந்த படத்தில் நீங்கள் மெயின் ரோலில் ஒரு ஹீரோவாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
சரி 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 சரி. ரொம்ப சந்தோஷம். எந்த சப்போர்ட் வேணாலும் நான் பண்ணுறேன். சொல்லுங்க சார்.
சம்பளம் எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க?
சார், நான் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை போனால் ஒரு 500 ரூவா சம்பளம் வாங்குவேங்க. கம்பெனி ஆர்டிஸ்ட்டை போனால் ஒரு 1500 ரூவா சம்பளம் வாங்குவேங்க. இது வரைக்கும் நான் அப்படி தான் வாங்கிட்டு இருக்கிறேங்க.
சரி, நான் 2000 ரூபா தர்றேன்.
சரி
போய் ரூமில் போய் நடிச்சு காட்டுங்க.
சரி சரி
உட்காருங்க, அதை நான் சொல்லணும். ரெடி
சார்.
வெளியே இருக்கவங்களாம் போயிட்டு நாளைக்கு வர சொல்லு.
அப்படிங்களா?
ஐயாக்கு ஒரு ஜூஸ் கொண்டு வந்து கொடுங்க.
அனுப்பிச்சுட்டு வரேன் சார்.
உள்ள போய் ரெடி பண்ணுங்க.
எடுத்து சார்.
ஏடி இவருக்கு இந்த ஜப்பான் தாத்தா காஸ்டியூம் போட்டு மேக்கப் போட்டு ரெடி பண்ணி கூட்டுவோம்.
சொல்லுங்கள் சார். கொண்டு வரேன் சார்.
ஏடி, இந்த அக்ரிமெண்ட் பேப்பரை ரெடி பண்ணி வைப்பேன்.
ஐயா, இப்போ நீங்கள் உங்கள் முழு திறமையை காட்டி நடிக்கணும்.
சரிங்க சார்.
ஏன்னா நீங்கள் நடிக்கிற ஆக்ஷன் தான் இந்த படத்தோட முழுவதும் வரும்.
Okay sir.
சரி, நீங்கள் முதல்ல இங்கிலீஷ் எழுத்து 26ஐயும் நல்லா வாயத்திறந்து சொல்லுங்க.
சரி. ம்.
சார்.
டெல்லியா?
சரி sir.
நல்ல வாயை திறந்து சொல்லியா?
A B C D E F G H.
Fine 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 fine. இப்போ 1 2 இங்கிலீஷ்ல சத்தமா வாயை திறந்து சொல்லுங்க.
சரி சரி சரி. 1 2 3 4.
Super super.
சரி சரி சரி.
இப்போ தமிழ்ல 1ல இருந்து 10 வரைக்கும் நல்லா வாயை திறந்து சத்தமா சொல்லுங்க.
என்ன தமிழ் இங்கிலீஷு
ஓ, இதுவும் நடிப்பு தாயா? டைரக்டர் சொல்றதை சொல்லி கேட்டு செய்யா.
சரி, அதை விடுங்க.
சரி
தமிழ்ல நல்ல உச்சரிப்பு வேணும், பண்ணி காட்ட முடியுமா?
சரி. ஓ, எம்ஜிஆர் மாதிரி நடிக்கணுமா, இல்லை சிவாஜி கணேசன் மாதிரி வசனம் பேசணுமா, ரஜினி, கேப்டன் விஜயகாந்த் யார் மாதிரி வேணும்?
ஆமா, அது யாருக்கு தேவை? திருப்புகழ் தெரியுமா?
திருப்புகழ் தெரியாதா? எங்க திருப்புகழ் தெரியாதுங்கிறீங்க? இப்படி சொல்லுங்க, தமிழ்ல உச்சரிப்பு வரும் சொல்லுங்க. முத்தை தரு பக்தி திருநகை.
அது சரிங்க, அது சரிங்க, அது சரிங்க.
அதுல ஒரு 4 வரி சொல்லு, அதுல எல்லா உச்சரிப்பு வரும்.
சரிங்க, Okay sir, okay. முத்தை தருவத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தை கொருவித்து குருவர போத முற்கற்பரமற்கு சுருதியில்.
ஒரு ஜூஸ் ஒன்று ஐஸ்ல கொண்டு வந்து கொடு.
சார்
சும்மா இருங்க. நீங்க எவ்வளவு பெரிய ஆக்டர், இவ்வளவு நேரம் பேசி தொண்டை கட்டிருக்குமில்ல. ஐஸ்ல கொண்டு வாயா.
சார் இங்கே கேமரா இல்லை, லைட்டு இல்லை, எதை வச்சு சார் நீங்கள் என்ன எடுக்கிறீங்க?
ஓஹோ, நீங்க அங்க வரீங்களா?
ஆ
ஐயா, நீங்க பேசுறது உங்க பெர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையும் இந்த கிரீன் மேட்டுக்கு பின்னாடி 360 ஆங்கிள் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியாது. நீங்க ஆரம்பிங்க.
சரிங்க சார்.
இன்னும் என்னென்னமா எடுக்கணும் எடுங்க அவரை வச்சு.
ஓகே சார். இப்போ நல்ல ஒரு ஆணவ சிரிப்பு சரிங்க சரிங்க. போதும் போதும். Down down. இப்போ அப்படியே முகத்தை சோகத்துக்கு கொண்டு வாங்க. அப்படிதான் அப்படிதான் அப்படியே. அருமை. அழுங்க அழுங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கதறி அழுங்க. அப்படியே அப்படியே கோபப்படுங்க. நல்லா கோபத்தை காட்டுங்க. இன்னும். Okay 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 okay. Cut cut cut. போதும். Very good yeah, very good very good. Super super. Ready, இங்க வா. அடுத்த சீன் ஃபைட் சீன் பாரு. எனக்கு ரொம்ப டயர்ட் ஆச்சு, கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுத்துக்க.
இவன் என்னத்தை கிடிச்சு எடுத்தான்? அதுக்குள்ளே ரெஸ்ட் எடுக்க போறாருன்னு பெரிய புடுங்கி போறாரு.
இல்லை பெரியவரே, நேரம் இல்லையா?
ம், அவர் எவ்வளவு பெரிய ஆக்டரு, என்ன பண்ணி வந்தவொடனே மிரட்டிக்கிட்டு இருக்க? பார்த்து நடிக்க சொல்லி குடியா. என்ன சொல்லி கொடுத்துட்டு போறாரு, அதை பண்ணு.
சார், இந்த பெல்ட்டை கட்டுங்க சார். ஏங்க சார், உங்கள் வீட்டில் இந்தியன் டாய்லெட்டுங்களா வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்களா?
டாய்லெட் எதுக்கு கேட்குறீங்க?
ஆமாங்க, டாய்லெட்டை தான் கேட்டேன்.
இந்தியன் டாய்லெட்டும் இருக்குது, வெஸ்டர்ன் டாய்லெட்டும் இருக்குது.
சரிங்க, இப்போ இந்தியன் டாய்லெட் போனால் எப்படி உட்காருவீங்க?
சரி.
உட்காந்து காட்டுங்க.
யோ, உட்கார்ந்து காட்டுங்க, பையன் என்னமா யோசிக்கிறான். யோ யோ யோ, தம்பி சொன்ன மாதிரி நடிச்சு காட்டியா, ஆபீஸ நாஸ்தி பண்ணிடாத. யோ யோ யோ, தம்பி சொன்ன மாதிரி நடிச்சு காட்டியா, ஆபீஸ நாஸ்தி பண்ணிடாத.
இந்தியன் டாய்லெட் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணீங்க. இப்போ வெஸ்டர்ன் டாய்லெட் உட்காந்தா நீங்கள் எப்படி உட்காந்து காட்டுங்க. கையை மேலே தூக்குற மாதிரி, இன்னும் கொஞ்சம் குனிஞ்ச மாதிரி, உடம்ப டைட்டாக வைங்க, கொஞ்சம் டைட்டாக வைங்க, முகத்தை மட்டும் கொஞ்சம் மோஷன் வராதப்ப டைட்டாக முகத்தை இருப்போம், அந்த மாதிரி இறுக்கி காட்டுங்க. நல்லா நல்லா பண்ணுறீங்க, நல்லா பண்ணுறீங்க. ஆ சூப்பராக இருக்குங்க, கரெக்டாக இருக்குது.
Super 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 super.
ஆ ஆ சரிங்க. அப்புறம் நீங்கள் டாய்லெட் உட்காந்துருக்கும் போது உங்கள் வீட்டில் வந்து லெக் பீஸ் செய்கிறாங்க, உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் அந்த லெக் பீஸை சாப்பிடும்போது எவ்வளோ வெறித்தனமாக சாப்பிடுவீங்க, அந்த மாதிரி லெக் பீஸ் அப்படியே உட்காந்து செஞ்சு சாப்பிட்டு காட்டுங்க. சாப்பிடும்பொழுது உங்கள் வீட்டில் இருந்து பேர குழந்தைங்க உள்ளே வர்றாங்க, வந்து அந்த லெக் பீஸை வந்து பிடுங்க வர்றாங்க அந்த குழந்தைங்க. இந்த இடத்துக்கே அந்த குழந்தைங்களை தடுத்து காட்டுங்க. நல்லா சார், சூப்பர் சார், அப்படியே தான் சார், அழகா சார், அட்டகாசமாக செய்யுங்க சார்.
என்னப்பா தம்பி இவ்வளோ சூப்பராக வேலை வாங்குற? ஒரு ஃபைட் மாஸ்டர் கூட இந்த மாதிரி ஒரு ஐடியாலாம் வராது, உனக்கு வருதப்பா. அவனை வீட்டுக்கு அனுப்பிடுறேன், இனிமேல் இந்த வேலையை நீனே பார்.
சரிங்க, சரி பண்ணிடலாம். ரொம்ப நன்றிங்க
சரி, வேலையை பார். வேடி நல்லா பண்ணிட்டியா?
சார். சொல்லுங்கள். எல்லாம் நல்லபடியாக பண்ணிடுறேன் சார்.
அவன் அந்த எல்லா வேலையும் கம்ப்யூட்டர் பண்ணுத, இந்த டைரக்டர் வேலையும் பண்ணாதா?
சார் அதுக்கு என்னங்க, அதுக்கு ஒரு ஆப் போட்டால் அதை பண்ணிட்டு போதுங்க
சரி, அதுக்கு போது அப்புறம் இந்த டைரக்டர் என்னத்துக்கு? டைரக்டர் கூப்பிடு.
சார். ப்ரொடியூசர் கூப்பிட்றாங்க.
போதும்.
யோ, என்னத்தை வெட்டி கிழிச்ச நீ? போய் ரெஸ்ட் எடுக்க போயிட்ட.
சார், என்ன வார்த்தை ஒரு மாதிரியா இருக்கு? ஆஸ் ஏ டைரக்டர் என்ன பயிற்சி நீங்க படம் எடுக்க முடியாது.
ஓ, இப்படித்தான் சொல்லி எல்லா ப்ரொடியூசரும் ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. இப்போ ஒரு பொட்டி வேலை செய்தியா மட்டும். இப்போ ஒன்றும் செய்ய வேணாம், கிளம்பு.
சார்.
கட்.
சாரும் இல்லை மோரும் இல்லை, இடத்த காலி பண்ணு, அடுத்த வேலை கிடக்கு.
ஓயா, நீ இல்லைன்னு வேற ஆள் எனக்கு இருக்கான்.
அப்பா ஏடி.
சார் சொல்லுங்க.
இந்த அக்ரிமெண்ட்டை கையெழுத்து வாங்க.
சார் இங்கே சைன் பண்ணுங்க.
2000 ரூபாய் கேட்டீங்க, இப்போ 5000 ரூபாய் தரேன். நல்லா இருங்க.
ரொம்ப சந்தோஷங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க இவ்வளோ. ரொம்ப சந்தோஷங்க சார். ஷூட்டிங் எப்போன்னு சொன்னீங்கன்னா நான் ரெடியாக இருந்து வந்துடுவேங்க.
ஷூட்டிங்கா? அதே இன்னொன்று நடந்துச்சே.
என்ன வரைக்கும் நடந்துச்சா?
சார் ஷூட்டிங் முடிஞ்சு போச்சு. என்ன வரைக்கும் நீங்கள் நடிச்சீங்கல்ல, அதுதான் படம்.
கட் பண்ணிக்கங்க.
சார் இன்ன வரைக்கும் நடந்ததே ஷூட்டிங் தான். உங்கள் போர்ஷன் எல்லாமே எடுத்து முடிச்சாச்சு.
என்னோடய போர்ஷனெல்லாம் எடுத்து முடிஞ்சுதா?
எல்லாம் முடிஞ்சு சார்.
ஒரு கேமரா இல்லை, ஒரு லைட் இல்லை, எதுவுமே இல்லாமல் எப்படிங்க?
சார் என்ன பார்க்குறீங்க? இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மெக்கானிக்ஸில் எடுக்கிற படம் சார். இது மட்டும் இல்லைங்க, இனிமேல் வந்து யூனிட் தேவையில்லை, டெக்னீஷியன் தேவையில்லை, லொக்கேஷன் தேவையில்லை, மியூசிக் டைரக்டர் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. ஏன் டைரக்டரே தேவையில்லை சார். படத்தை எடுத்துடலாம்.
யாருக்குமே வேலை இல்லைன்னா இந்த சினிமா துறை என்ன ஆகுப்பா? சொல்லுங்கள் சார். யாருக்குமே வேலை இல்லைன்னா இந்த சினிமா துறை என்ன ஆகுது சார்?
அதுக்கு எங்கிட்ட பதில் இல்லை, எதிர்காலம் தான் சொல்லணும்.
என்னப்பா நடந்தது? என்னோட படம் பார்த்தீங்களா? அதில் நடிப்பு நல்லா இருக்குதா? ஆனால் அந்த படத்தில் நான் மட்டும் இல்லை, யாருமே நடிக்கல. கேமரா இல்லை, டெக்னீஷியன் இல்லை, நடிகர்கள் இல்லை, யாருமே இல்லாமல் படத்தை எடுத்துட்டாங்க.
இன்னைக்கே இப்படின்னா இந்த ஏஐயுடைய வளர்ச்சின்னு வந்துருச்சுன்னா இந்த துறையில் இருக்கிறவங்க எல்லாம் லட்சக்கணக்கானவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகுது? எல்லாரோட வாழ்க்கையும் போயிடும். ஆனால் அதை நினச்சாலே எனக்கு பயமாக இருக்குது. நான் மட்டும் இல்லை, எனக்கு கூட வயசாயிருச்சு. இன்னும் உங்களை மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் எவ்வளோ எதிர்பார்ப்போட காத்துட்டு இருந்திருப்பீங்க. ஒன்றுமே பண்ண முடியாது, என்ன பண்ணுறது? இப்போ கூட நான் இந்த பிச்சை அடிக்கிறது கூட இந்த வயிற்றுக்காக வந்து பிச்சை எடுக்கல, என்னோட நடிப்பு, என் நடிப்போட ஆர்வத்தை தீர்த்துக்கிறதுக்காக தான் வந்தேன். எப்படியாவது நடிச்சு அதோட எனக்கு வேற வழியும் இல்லை, இந்த வசதியும் இல்லை. இந்த சினிமா துறையில் போய் எல்லாத்தையும் இழந்தது மட்டும்தான் மிச்சம். இனிமே எனக்கு பொழைக்கிறதுக்கு வழி இல்லை. இனி யாரும் வாய்ப்பு கொடுத்து காசு கொடுக்க போகிறதில்லை. அதனால தான் இந்த குளத்துல இங்கே வந்துட்டேன். ஐயா, உங்க பொழப்புக்கெல்லாம் நான் இது பண்ண வரல ஐயா. எனக்கு வேற வழியே இல்லை, அதுக்காக தான் இங்கே வந்தேன். மன்னிச்சுக்கோங்க.
உங்களை பற்றி ஒன்றும் தெரியாமல் தப்பாக பேசுனதை விட இப்போ நீங்கள் இந்த காவி உடை அணிஞ்சிருக்கீங்களே, அப்போவே நான் நினச்சிருக்கணும் நீங்கள் ஒரு தப்பானவங்களா இருக்க முடியாதுன்னு. தப்பெல்லாம் என் பேரில் தான், நீங்கள் தான் என்னை மன்னிக்கணும்.
என்ன சார் இப்படி உடஞ்சு போயிட்டீங்க? உங்க ஆதங்கம் எங்களுக்கு புரியுது சார். ஆனா இந்த கலைத்துறைங்கிறது இந்த சினிமாவோட மட்டும் முடிஞ்சு போறது கிடையாது சார். காலத்துக்கு தகுந்தது போல அதோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும். அந்த மாறுதலுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் நம்ம மேம்படுத்திக்கணும் சார்.
பல பேர் பாதிக்கப்படுறாங்கிறதெல்லாம் உண்மைதான் சார். ஆனால் வேற பல பேர் இனி இதனால பயனடைவாங்க.
ஆமா சார், கலங்காதீங்க சார். கலைத்துறை மாதிரியே சோசியல் மீடியா, இன்ஸ்டாகிராம், யூடியூப் அந்த மாதிரி பல வழிகள் இருக்கு சார் நம்ம முன்னேற. கலைத்தாய் நம்மளுக்குன்னு ஒரு வழியை மூடுனா இன்னும் பல வழிகளை வந்து நம்மளுக்காக திறந்துருப்பா சார். வாங்க சார், நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து போராடுவோம்.
கண்டிப்பாங்க சார், நம்மளால முடியும்.
முடியும் சார், வாங்க.
சாமி, தயவுசெய்து என்னை மன்னிச்சிருங்க சாமி. உங்கள் நிலைமை தெரியாமல் உங்களை நான் தப்பாக பேசிட்டேன். உங்கள் ஆசாபாசங்களாக தீர்ந்ததுக்கப்புறம் வாங்க, யாசகம் வாங்க. தயவு செய்து பிச்சை எடுக்க மட்டும் இந்த காய் வேட்டி கட்டிட்டு வராதீங்க.